கொடைக்கானலில் வக்ஃப் மசோதாவுக்கு எதிராக மத்திய அரசை எதிர்த்து இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாடாளுமன்றத்தில் நேற்றைய முன்தினம் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று காங்கிரஸ் கட்சியினர் அறிவித்த நிலையில், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுமார் 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று திரண்டு மூஞ்சிகள் பகுதியில் வக்ஃப் மசோதாவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்களின் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதன் காரணமாக கொடைக்கானல் மூஞ்சிகள் பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
பாஜக அரசு, ஒன்றிய அரசு, பாஜக அரசு, ஒன்றிய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சொத்துக்களை சூறையாட துடிக்கின்ற பாசிச அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு. போராடுவோம். வக்ஃபு சொத்துக்களை, வக்ஃபு சொத்துக்களை, வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கும் வரை போராடுவோம்.
அகில உலகிலே பெரும் கொந்தளிப்பு ஏற்படுத்தி இஸ்லாத்தில் உள்ள உரிமைகளை
எல்லாமே கவர் ஆகும். இல்லைன்னா 10 பேர் தான் கவர் ஆகும். கொஞ்சம் இப்போ எடுங்க.
கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற அனைவரையும் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இந்த வக்ஃபு என்கிறது ஒரு தானம். அதாவது நம்ம என்ன
ஏனென்றால் அனைத்து துறையிலும் புகுந்து விட்டோம், வக்ஃபு துறையிலே மட்டும்தான் நாங்கள் புகரவில்லை என்று சில கூட்டங்கள் வஞ்சகம் கட்டியிருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்திய அளவிலே இந்த வக்ஃபு தான் மூன்றாவது சொத்தை கொண்ட ஒரு இடமாக இருக்கிறது. ராணுவம் முதலாவது இடமாகவும், ரயில்வே இரண்டாவது இடமாகவும், நம்மளுடைய வக்ஃபு சொத்துக்கள் எதற்காக எல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், ஒன்று கல்விக்காக, இரண்டாவது மருத்துவத்திற்காக, மூன்றாவது வழிப்போக்கர்கள் இல்லை தங்குவதற்கு இடம். இஸ்லாமியர்களுடைய முன்னோர்களும் முகலாயர்களும் நம்மளுக்காக கொடுத்து சென்ற ஒரு தானமான சொத்து. இதற்கு முன் சொன்னதை போன்று
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு அப்புறம் தான் நடக்க போகுதுன்னு. ஆனால் இதற்கு முன்பாகவே தமிழகத்திலும் பல்வேறு மாநிலங்களிலும் அது நடந்து கொண்டு தான் இருக்குது. கள்ளக்குறிச்சியிலேயோ வக்ஃபு சொத்தை ஆட்டையை போட்டு அது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. மேட்டுப்பாளையத்துல கபர்ஸ்தான்ல ஒரு பிரச்சனை, அங்க வக்ஃபு சொத்து இருக்கு, அதையும் ஆட்டை போட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நீங்க நல்ல என் அன்புக்குரிய இந்த ஜமாத்தினுடைய பெரியவர்களுக்கும் இமாம்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வழங்கிக் கொள்ளுங்க. பாபர் மசூதி இடிக்கும் போற போது 1900.